வேண்டாம் அப்படின்னுமா?
பேச்சு
ஆ.
பேச்சு முத்தவர் எங்கள் தாத்தா வந்து அவர் தான் முதல்ல பூசை வச்சவர்.
இல்லையா, உங்கள் ஊர் பேரை சொல்லுங்கள், கோயிலை சொல்லுங்கள்.
கோயில் மாதாங்கோயில், அங்காள தெருவில் மாதாங்கோயில். என்ன பேச்சு முத்தவர் முதல்ல பூசை வச்சார். அப்போ வந்து நாற்பது ஐம்பது வருஷம் முன்னால் இந்த கோயில் இந்த இடம் பூரா காடாக இருந்தது. அப்போ வந்து ஒத்தடி பாதை வாய்க்கால தான் நான் வரப்பில் வரணும். வந்து அந்த கோயிலை இப்போ இங்கே உள்ள மக்கள் தான் எல்லாருமே எண்ணெய் நெய் வாங்கி கொடுத்து மாலை வாங்கி கொடுத்து இந்த கோயிலை உண்டாக்கி கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு வருஷம் காலமாக தான் இந்த வந்து இப்போ ஆள் வந்து கோயிலெல்லாம் யார்ட்டும் வாங்கக்கூடாது, செய்யக்கூடாது, என்ன நாங்கள் கொடுக்க காசு வச்சு பூஜை வைக்கணும், நாங்கள் வந்து நேரம் தேங்காய் வச்சா போதும், எந்த பூஜை அன்னதானம் இதெல்லாம் போடக்கூடாது, ஆஞ்சநேயர் ரொம்ப இது பண்ணாங்க. இது பண்ணி என் மன உளைச்சலாக்கி நான் எதுவுமே செய்யக்கூடாத கோயில் இப்படி பூஜை வைக்கணும்னு சொல்லி நான் சாமியை அவங்ககிட்ட கொடுத்தாச்சு. எந்த பூஜை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி. எந்த பூஜை நடத்த இந்த கோயிலில் என்ன செய்ய, நீங்கள் வந்து தேங்காய் உடச்சி நான் பூஜை வச்சு என்ன இருக்கும்? எல்லா பூஜையுமே அந்த காலத்தில் நடத்திருக்கோம். அந்த கோயில் நடத்தக்கூடாதுன்னு சொன்னால் அந்த பாவத்தை யார் அனுபவிக்க ஆன்னு சொல்லி ஒரு ம மன கொலை உலகத்தில் நான் சாமியை கையில் கொடுத்துட்டேன்.
சாவி உங்ககிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்களா?
அவங்க வந்து விரட்டினாங்க, சத்தம் போட்டு போ கையெழுத்து போட்டுனாங்க, கையெழுத்து போடுனாங்க. நான் கையெழுத்து போட மாட்டேனே. அப்போ சாமி கொடுத்துட்டு போ. ஆனால் சைக்கிள் நான் கையெழுத்து போட மாட்டேன்னு நாற்பது பேர் முப்பது பேர் வந்து நான் என்ன முடியும்? நான் அப்படியே வெளியே ஓடி வந்துட்டேன், வெளியே சாவி போட்டு.